ஹாய் நண்பர்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க வீடியோ போட்டு. இப்போ தான் வந்து டைம் கிடச்சிது, அதனால தான் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேங்க. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா முயல் கறி செய்ய போகிறோம். நான் வந்து ஒரு கிலோ முயல் கறி வாங்கியிருக்கேங்க. நல்லா வந்து நாலஞ்சு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு குக்கரில் வந்து நான் போட்டுக்கிறேங்க. குக்கரில் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். அப்புறம் வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உப்பு போட்டு நம்ம அந்த கறியை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி வச்சுருந்தோங்க. ஒரு நாலஞ்சு விசிலு நம்ம விட்டுடணும். நல்லா பஞ்சு பஞ்சாக வெந்துடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த முயல் கறி பார்த்திங்கன்னா. மற்ற கறியை விட பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சு பாருங்கள். எப்போயுமே சிக்கன் மட்டனே சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, அதனால் வந்து முயல் கறியும் ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே போட்டுட்டு நான் வந்து வேக வைக்க போகிறேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்து அரைச்சிக்கலாங்க. வீடியோ வந்து அடிக்கடி போடணும்னு தான் ஆசை, ஆனால் போடுறதுக்கு டைம் இல்லை. எனக்கு வந்து எனி டைம் வந்து என்னுடைய பேரனை பார்க்குறதுக்கே வந்து டைம் சரியாக இருக்குது. என்னுடைய வேலையை வந்து செய்யவே முடியல. அதனால தான் வந்து என்னால் வீடியோ போட முடியலங்க. நான் நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் அது வந்து எடிட்டிங் பண்ணி என் வாய்ஸ் கொடுத்து போடுறதுக்கு ரொம்பவே வந்து லேட் ஆகிடுது, டிலே ஆகிடுதுங்க. இப்போது நம்ம வந்து இந்த முயல் கறிக்கு தேவையான ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை பார்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு வந்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன் பாருங்கள். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து சோம்புத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், நாலு பட்டு, நாலு கிராம்பு. இதை வந்து நம்ம எல்லாமே, அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து தனியா, இது எல்லாமே போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாங்க. கருகாமல் அழகாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. முயல் கறிக்கு ரொம்ப வாசனையாகவும் நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்காக தான் இந்த மசாலாவை நம்ம ரெடி பண்ணுறோங்க. நல்லா காரசாரமாக இருக்கும். உங்கள் வீட்டில் காரம் ரொம்ப சாப்பிடாதவங்க இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக காரத்தை கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வேக வைக்கிறப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். இதுலேயே மிளகு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவாங்களோ உங்கள் வீட்டில் அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து திட்டமாக சேர்த்துக்கோங்க.
இப்போ எல்லாத்தையுமே வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வறுத்தாச்சு. நம்ம எடுத்து தட்டில் போட்டுக்கலாங்க. இப்போ இதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் கொர கொரன்னு தூள் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட வந்து ஏலக்காய் இல்லை, அதனால் அது இருந்துன்னா போட்டு கூட வறுத்துருப்பேங்க அரைச்சிருக்கிறதுக்கு. அதனால் நான் ஏற்கனவே தூள் பண்ணி வச்சுருந்த ஏலக்காய் தூளை கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நீங்கள் இப்படி வறுக்கிறப்பே வந்து நம்ம மசாலா வறுக்கிறப்பே வந்து நீங்கள் ஏலக்காவையும் போட்டு வறுத்து தூள் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஏலக்காய் இல்லாததுனால நான் தூளாக இருக்கிற ஏலக்காய் தூளை போட்டுக்கிறேங்க. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு நான் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். அதில் பட்டை கிராம்பு போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கலாங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை போட்டுக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கோங்க. ட்ரையாக வேணும்னா திட்டமாக சேர்த்துக்கோங்க, நிறைய வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே வந்து பொன்னிறமாக பொரிஞ்சிச்சு பாருங்கள். சோம்பு பட்டை கிராம்பெல்லாம் நல்லா வந்து வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து கிரேவி டேஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து தொக்கெல்லாம் வந்து அப்படியே நல்லா ஸ்மாஷ் பண்ண மாதிரி இருக்கும். அது கூடவே ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கிறேங்க. நான் தக்காளி எப்பவுமே வந்து அரிஞ்சு போட மாட்டேன், இந்த மாதிரி நசுக்கி தான் போடுவேன். அது எனக்கு எப்போவுமே அந்த மாதிரி பழக்கங்க. ஏன்னா அது அப்படியே ஜூஸாகவே நான் இதில் பிழிஞ்சு விட்டுருவேன். இப்போ எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க.
நம்ம இப்போ பண்ணுற கிரேவிக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி நான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா வந்து வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வந்து வதங்கியிருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் காஷ்மீர் சில்லி வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன், நல்லா கலருக்காக. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச முயல் கறியை நம்ம இதில் போட்டுக்கலாங்க. ஆல்ரெடி வந்து நம்ம கறியில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ கிரேவிக்கு தேவையான உப்பையும் நீங்கள் போட்டுக்கோங்க. டேஸ்ட் பண்ணி எப்பவுமே உப்பு காரத்தை பார்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வந்து நல்லா வந்து சுண்டி ஃப்ரையாக வரணுங்க. தட்டு போட்டு மூடி வச்சிங்கன்னா இன்னும் நல்லா சீக்கிரமாக சுண்டிடும். அப்பப்போ வந்து தட்டு எடுத்து கலரி விட்டுக்கோங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். அதனால் நீங்கள் வந்து அப்பப்போ வந்து தட்டு எடுத்து கலரி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பாதி தண்ணி வந்து நல்லா சுண்டிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து அந்த ட்ரையாக வந்து வறுத்து வச்சோம் இல்லைங்களா பொடி பவுடர், அது வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ இன்னும் கூட வந்து திக்காயிடும் நம்ம இந்த பவுடர் போட்டதுக்கப்புறம். இப்போ திரும்ப வந்து தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஏன்னா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுண்டி வரணும். அப்போ தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
நான் எப்போவுமே வந்து ரெண்டு மூணு வாட்டியாச்சு காரமும் உப்பும் டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். அப்போ தான் எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு இருக்கோங்க. சில பேர் கரெக்டாக முதல்லே போட்டுருவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாக நல்லா போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வந்து நான் சுண்டை வச்சு எடுத்துட்டேன். நல்லா ட்ரையாக ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக முயல் கறி நமக்கு ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா லேடிஸ்க்கும் நான் ஒன்று தான் சொல்லுவேன், யார் பேசுகிறதையும் நீங்கள் வந்து கேட்காதீங்க. உங்கள் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யுங்க. ஆனால் கரெக்டாக செய்யுங்க. நம்ம நல்லது செஞ்சால் நமக்கு எப்பவுமே நல்லதே நடக்குங்க. வீட்டில் எல்லாருக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. Thank you.